உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ மனதால் தெளிவாக இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. போகின்ற பாதைகளில் ஆயிரம் தடைகள் இருக்கத்தான் செய்யும். ஒருவேளை நீ போகின்ற பாதையில் தடைகளே இல்லை என்றால் அது உனக்காக போடப்பட்ட பாதை அல்ல, வேறு யாருக்காகவோ போடப்பட்ட பாதை என்பதை தெரிந்து கொள். கஷ்டங்களை கண்டு கலங்கி நின்று விடாதே. கஷ்டங்களை மட்டும் நாம் சந்திக்கவில்லை என்றால் நமக்கு போராடும் எண்ணமே இல்லாமல் போய்விடும். உன் முயற்சிகளை ஏளனம் செய்வதிடமிருந்து எப்போதும் விலகியே இரு. நீங்கள் சந்திக்கும் சோதனைகளை கடந்து வெற்றி பெற வேண்டும் என்றால் பிரச்சனைகள் பல ஏற்பட்டாலும் எடுத்த காரியத்தை செய்து முடித்தே தீருவேன் என்ற பிடிவாத குணத்தை வளர்த்துக்கொள். நம்பிக்கொண்டிருப்பவன் என்றுமே வெற்றி பெறுவதில்லை. தன்னம்பிக்கை துணையாக கொண்டிருப்பவன் என்றும் தோற்பதே இல்லை. எதற்கும் தயாராக இரு. மனதில் உறுதியோடு இரு. எதற்கும் தயாராக இருப்பவனை நோக்கித்தான் இங்கே பல வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். தோல்வி அடைந்து விட்டால் அதுவே முடிவு என்று நினைத்து விடாதே. இங்கு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றவர்கள் எல்லோரும் தோல்வியை முடிவாக அல்ல, ஒரு புதிய தொடக்கமாக பார்த்தவர்கள்தான் என்பது மிகப்பெரிய உண்மை. கவலைப்படுவதால் எந்த ஒரு பிரச்சனையும் முடிவுக்கு வரப்போவதில்லை. உங்கள் பிரச்சனைகளை உற்சாகமாக எதிர்த்து போராடுங்கள். எளிதாகவே வென்று விடலாம். பிரச்சனை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ சந்திக்கின்ற பிரச்சனைகள் சிறியதோ பெரியதோ அதை நீயே தனியாக சமாளிக்க பழகிக்கொள். அப்போதுதான் உன் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன் பலவீனங்களை குறைத்து உன் பலத்தை பெருக்கு. எத்தனை முறை தோற்றாலும் திரும்ப திரும்ப முயற்சி செய்வதுதான் வெற்றிக்கு வழியே தவிர பாதியில் விட்டுவிட்டு பயந்து ஓடுவதல்ல. ஒரு காரியத்தை உங்களால் செய்து முடிக்க முடியாமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் அது முயற்சி செய்து பார்க்க தவறி விடாதீர்கள். ஒருவருக்கு உதவி செய்வதன் மூலம் இந்த உலகையே உன்னால் மாற்றிவிட முடியாதுதான். ஆனால் நீ உதவி செய்கின்ற அந்த ஒருவருடைய உலகை உன்னால் மாற்றிவிட முடியும் என்பதை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
உன் ஆற்றலை எப்போதும் குறையாமல் பார்த்துக்கொள். உன்னுடைய ஆற்றல் தான் உன் குறிக்கோளை அடைவதற்கு உங்களுக்கு உந்தி தள்ளும். உன் பலத்தை கண்டு பயப்படுகிறவன் உன் பலவீனத்தை கண்டறிய ஆவலுடன் இருப்பான். எச்சரிக்கையா இரு. உன் பலத்தை மேலும் உறுதிப்படுத்து. உன் பலவீனத்தை யாருக்கும் தெரியாமல் உள்ளடக்கு. தன்னால் எது முடியும் எது முடியாது என்பதை தெளிவாக அறிந்திருப்பதே ஒருவனின் மிகப்பெரிய பலம். உனக்கு கிடைக்க வேண்டியது கட்டாயம் கிடைத்துவிடும். உனக்கு கிடைத்திருக்கும் நேரத்தை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால். நீ தூக்கி எறியப்படும் போது வருந்தாதே. தூக்கி எறியப்படும் போதுதான் உன் சிறகை விரிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அதை சரியாக பயன்படுத்திக் கொள். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், நீ எதிர்கொள்ளும் எதுவும் சுலபமானதில்லைதான், ஆனால் எல்லாமே சாத்தியமாக கூடியதுதான். உன் வாழ்வை உருவாக்கும் கருவி உன் எண்ணங்கள் தான். உனக்குள் தோன்றும் எண்ணங்களால் உன்னை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். உங்கள் எண்ணங்களில் எப்போதும் விழிப்புடன் இரு. வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை போராட கற்றுக்கொண்டாலே போதும். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் தானாகவே தைரியம் வந்துவிடும். வெற்றி பெறும் வரை போராடி கொண்டே இரு. வெற்றி பெற்றவனைத்தான் இந்த உலகம் கொண்டாடும். தோற்று போவனை இந்த உலகம் திரும்பி கூட பார்க்காது. முயற்சி இல்லாமல் இங்கு முன்னேற்றம் இல்லை. உன் உழைப்பை உன்னை செதுக்கும் சிற்பி. உன் விடாமுயற்சியும் தொடர் உழைப்பையும் கொண்டு உன் வாழ்வை செதுக்கு. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உன்னை வீழ்த்த இந்த உலகில் யாராலும் முடியாது. நீ கடலை கடக்க தகுதியானவனாக இருந்தாலும் நீ பயந்து நடுங்கினால் ஒரு குப்பைகளை கூட உன்னால் கொடுக்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் பயத்தை மட்டும் உனக்குள் அனுமதிக்காதே. தேவையில்லாதவைகளை சிந்தித்து பார்த்து உன் நேரத்தை வீணடிக்காதே. எப்போதும் தேவையானதை மட்டும் சிந்தனை செய். அதுதான் வெற்றியை நோக்கி விரைந்தோட உனக்கு ஆற்றலை கொடுக்கும். உனக்கான வாய்ப்புகள் உன்னை சுற்றிதான் நிறைந்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள். உன்னை எப்போதும் நீ தயாராக வைத்துக்கொள். வாழ்க்கையில் சில நாட்கள் கடினமாக இருக்கும் போது ஒன்றை மட்டும் நினைவில் வை. அந்த கடினமான நாட்களை போராடி கடந்து விட்டால் அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு வாழ நீ பழகி விடுவாய். அது இன்னொரு கடினமான நாள் உன் வாழ்க்கையில் வராமல் தடுக்கும். பயம் நிறைந்த எண்ணங்கள் உன் எதிர்காலத்தை முடக்கிவிடும். பயமற்ற எண்ணங்கள் தான் வெற்றியை நோக்கி உன்னை தொடர்ந்து செயல்பட வைக்கும். பல போராட்டங்கள் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. நீ எதிர்கொள்ளும் போராட்டத்தை தவிர்ப்பதை விட துணிவுடன் சரியான அதை எதிர்கொள்வதே வாழ்க்கை வெற்றி கொள்வதற்கு சரியான வழி. பிறரிடமிருந்து நிறைய கற்றுக்கொள், அதில் தவறு ஏதும் இல்லை. ஆனால் அவர்களை அப்படியே பின்பற்றி விடாதே. பிறகு உனக்கு வாழ்வை நீ வாழவே முடியாது. நான் முன்னேற என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி உனக்குள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இரு. அந்த கேள்வியே உன் முன்னேற்றத்திற்கான சிறந்த வழிகளை உனக்கு காட்டும். உன் பலவீனம் எது என்பதை முதலில் கண்டுபிடி. ஏனென்றால் உன் தோல்விக்கு உன் பலவீனம்தான் முதல் காரணமாக இருக்கும். உன்னால் முடியாது என்று பலர் சொல்கின்ற வார்த்தைகளை உன்னை வெற்றியின் பக்கம் முந்தி தள்ளிவிடும். எதற்கும் தயங்காதே. எப்போதும் உற்சாகமாக இருக்க பழகிக்கொள். இருந்தால் கடினமாக தோன்றும் வேலையை கூட எளிதாக செய்து முடித்துவிட முடியும். திட்டமிடாமல் தொடங்கப்படும் எந்த ஒரு நாளும் எந்த ஒரு செயலும் மனநிறைவோடு முடிவதில்லை. எதையும் திட்டமிட்டு செய்ய பழகிக்கொள். நீருடை போல இயங்கிக் கொண்டே இரு. ஒரே நேரத்தில் தேங்கி நிற்கும் குட்டைதான் கல்லெறிந்தால் கலங்கிவிடும். நீரோடையில் எதை கொண்டு எறிந்தாலும் அது ஒருபோதும் கலங்குவதே இல்லை. உன்னால் முடியும் என்று நம்பு. நம்பிக்கையுடன் உன்னால் முடியும் என்று நீ முயற்சிக்கும் போதுதான் உனக்கான வெற்றி கதவுகள் அனைத்தும் திறக்க தொடங்குகிறது. வெற்றியை எளிதாக விலை கொடுத்து வாங்கிவிட முடியும். அதற்கான விலை பணம் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். நாம் நம்மை போல வாழ்வதற்கு பணம் அதிகம் தேவைப்படுவதில்லை. நாம் அடுத்தவர்களைப் போல வாழ்வதற்கு தான் அதிகமான பணம் தேவைப்படுகிறது. தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உன் உள்ளத்தில் எப்போதும் இருக்கும் வரை உன் வாழ்க்கை உனக்கு பயமும் இல்லை, பாரமும் இல்லை. இந்த உலகம் ஏற்கனவே மிகவும் அழகாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகை எதற்காகவும் நீ மாற்ற வேண்டும் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் பார்வையை மாற்று, உலகமே உனக்கு அழகாக மாறிவிடும். நேற்றைய கடினமான சூழ்நிலையை நினைத்து வருந்திக் கொண்டு நாளைய கனவுகளை உன் கண்ணீரில் மூழ்கடித்து விடாதே. நம்பிக்கையோடு எழுந்து செல். இனி வெற்றி இப்போது உன் பக்கம்தான். வெற்றியை வெல்ல அறிவுள்ள ஆற்றல், திறமையுள்ள திட்டம், நம்பிக்கையுள்ள நடத்தை ஆகிய மூன்றுமே முதலீடு. உங்கள் வாழ்க்கையை பற்றி முழுமையாக அறிந்த பின்னரும் கூட உங்களிடம் தொடர்ந்து அன்பு செலுத்துபவன் தான் உண்மையான நண்பன். தோல்வி தான் பல வெற்றிகளுக்கு தாய். இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரும் நல்லவர்கள்தான் பிறக்கும் போது.
வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் ஒரு பாடம் கற்றுத்தராமல் போவதில்லை. பிடித்ததை எடுத்து பிடிக்காததை விடுத்து மகிழ்ச்சியாக இரு என்பதே வாழ்க்கை. முயற்சி வயதில்லை, முயன்றோருக்கு தோல்வி இல்லை. நீங்கள் எதிர்பாராத ஒன்று உங்களை வந்தடைய போகிறது என்று நம்புங்கள். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. சோதனைகளுக்கு துணிந்தவனே சாதனைக்கு சொந்தக்காரன். ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையை வெற்றி பாதையை தேடித்தரும். தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். ஆசையை ஒழித்தால் தாமரை இலை தண்ணீர் போல துன்பம் மனிதனை தீண்டுவதில்லை. சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டு நம்மை எழுந்து நடமாட வைக்கும் நம் மனசுதான் மிகச்சிறந்த நண்பன். நம்மை நாமே நேசிப்போம்.